Hi எல்லாருக்கும் வணக்கம். This is Kaladevi. Welcome back to my channel. So இப்போ கிளைமேட் நல்லாவே சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. மழை வந்து ரெகுலராக இப்போ பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. காலைல ஃபுல்லாக வெயில் அடிக்குது, ஈவினிங் ஃபுல்லாக மழை பெய்யுது. அந்த மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு லெமன் டீ போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் பிளான் பண்ணி காலைல லெமன் டீயோட ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லெமன் டீ வந்து கொஞ்சம் காட்டாக, அதாவது இஞ்சி அதிகமாக போட்டு குடித்தா எங்களுக்கு சூப்பராக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். ஸோ இஞ்சி தட்டி போட்டு அதில் கொஞ்சம் ஹனி ஆட் பண்ணி லெமன் கொஞ்சம் புழிஞ்சி நல்லா குடித்தோம். காலைல சூப்பராகவே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருந்தது. ரெண்டு பேருக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு ஒர்க்கு பண்ணுறதுக்கு ஒரு நல்ல எனர்ஜி கிடச்சிச்சு. இன்றைக்கி ஈவினிங் வந்து என் நாத்தனாரோட பொண்ணுங்களுக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. ஐ மீன் சடங்கு சுற்றுறாங்க. அதனால நாங்கள் கொஞ்சம் ஏர்லியராகவே கிளம்பி அங்கே போயிட்டோம். ஏன்னா நம்ம மெயினாக அங்கே இருக்கணும் இல்லையா, அதனால் சீக்கிரமாக கிளம்பி மண்டபத்துக்கு ரீச் ஆயாச்சு. ஸோ நாங்கள் தான் சீக்கிரமாக போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தா எங்களுக்கு முன்னாடி எல்லா ரிலேட்டிவ்ஸுமே வந்துட்டாங்க முன்னாடியே. ஸோ அவங்களையும் பார்த்து அவங்களையும் மீட் பண்ணி எல்லார் கூடயும் ஜாலியாக இருந்தோம். இந்த மாதிரி ஃபங்க்ஷனில் தானே நம்ம ரிலேட்டிவ்ஸ்லாம் மீட் பண்ணிக்க முடியும். ஸோ அங்கே போய் உட்காந்து எல்லோர் கூடயும் என்ஜாய் பண்ணி நல்லா பேசி சிரித்து விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா வந்தாச்சு. ஃபங்க்ஷன் நல்லா கிராண்டாகவே பண்ணியிருந்தாங்க. வரவங்களுக்கு ரோஸ் மில்க்கு, காஃபி, பாப்கார்ன், அப்புறம் இந்த பஞ்சு மிட்டாய் இதெல்லாமே நல்லா ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் மெஹந்தி கூட தனியாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ வரவங்களுக்கு சின்ன பசங்க, எங்களை மாதிரி உள்ள ஸ்டேஜில் உள்ளவங்க எல்லாருமே ஆசைப்பட்டு போய் கோன்லாம் அங்கே போட்டுக்கிட்டோம். ஸோ அதெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணியிருந்தோம். வீடியோ எடுக்கும் போது எல்லாம் எழுந்துட்டீங்களே என்ன? ஆ யாரா எனக்கு கிண்டல் பண்றதுக்குன்னே ஒரு கூட்டம் கிளம்பி வருது.
இங்கே நிற்கிறவங்க எல்லாருமே எங்களோட கேங் தான். இங்கே எதுக்காக இப்படி சுற்றி நிற்கிறாங்க கூட்டமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மெஹந்தி போட்டுட்ருக்காங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ நான் வீடியோ எடுத்துகிட்டு நானும் அதுக்கப்புறம் போய் ஜாயின் பண்ணிப்பேன். ஸோ வீடியோ எடுக்கிற வரைக்கும் நான் இந்த சைடு நின்றுட்டு இருக்கேன். அது என்னன்னு தெரில, மெஹந்தி அப்படின்னாலே நமக்கு ஒரு தனி ஒரு சந்தோஷம் வந்துடுது. ஒரு லேடியாக இருக்கிறதுனாலே என்னன்னு தெரில, அது முன்னாடி போய் நம்ம நின்று போட்டுறணும் அப்படின்ற ஒரு ஃபீலு. நான் தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் போடுறதுக்காக. ஸோ நான் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன் அப்படின்னு எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு நான் போய் தான் முன்னாடி ஃபஸ்ட்டு போட்டுட்டு வந்தேன். நெக்ஸ்ட்டு பொண்ணுங்களை அழைச்சிட்டு வராங்க செண்டை மேளத்தோட. ஸோ பயங்கரமாக இருந்தது. ரெண்டு பேருமே டான்ஸ்லாம் வேறு ஆடிருந்தாங்க. ஸோ செம்ம ஜாலியாக போச்சு அன்றைக்கி. செண்டை மேளத்தோட பொண்ணுங்களை அழைச்சிட்டு வரும்போது அது ஒரு செம வைபாக போச்சு. நான் ஃப்ரண்ட்டில் போய் நின்று வீடியோ எடுக்கலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா டான்ஸ்லாம் வேறு ஆடிருந்தாங்க பசங்க. ஸோ சூப்பராக இருந்தது. அதை மிஸ் பண்ணிட்டேன். பேக் சைடில் இருந்து தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. ஸோ.
ஸோ ஃபங்க்ஷனை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு லெவன் தேர்ட்டிக்கு தான் நாங்கள் வீட்டுக்கே வந்து ரீச் ஆனோம். ஸோ சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. வந்துட்டு போட்டிருந்த ஃபுல் மேக்கப்பையும் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெட்டுக்கு போய் படுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே வழக்கம் போல் நம்ம பேக் டு ரொட்டீன் வந்தாச்சு. நேத்தி சண்டே அப்படின்றதுனால துணி துவைக்காமல் சேர்த்து வச்சிட்டோம். மேக்ஸிமம் வந்து சண்டேல துணி துவைக்கிறத அவாய்ட் பண்ணிவிடுவோம். ஏன் அப்படின்னா நான்வெஜ் அன்றைக்கி சமைக்கிறதுனால ஒர்க்கு அதிகமாக இருக்கும் எல்லாருக்குமே. அதனால வந்துட்டு துணியை அப்படியே வச்சுருவோம். சண்டே துணியை மட்டும் அப்படியே வச்சுருவோம். மறுநாள் வந்து எடுத்து அதெல்லாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு மிஷினில் போட்டு எடுத்தாச்சு. இந்த ரோஸ் வந்து நேற்று ஃபங்க்ஷனில் வந்து டெக்கரேஷனுக்காக வச்சுருந்தாங்க. ஸோ ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சோடனே நாங்கள் லேட்டாக தான் வந்தோம் வீட்டுக்கு. ஸோ வரும்போதே இந்த பூலாம் கொஞ்சம் அங்கங்கே அழகாக இருந்தது, வாடாமல் அப்படியே இருந்ததுதான். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். தலைவாரி இந்த பூவை நான் தலையில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த வாடவே இல்லை சுத்தமாக. நல்லா எடுத்துகிட்டு வந்தோடனே ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அதனால் வாடவே இல்லை சுத்தமாக, நல்லா இருந்தது. இட்லி என்னோடய ஃபேவரட்டான ஃபுட்டு. அதுவும் நான்வெஜ்ஜோட இட்லி சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக அது எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சிக்கன் கிரேவியும் இட்லியும் தான் வச்சுருந்தோம். லஞ்சுக்கு ஃபிஷ் குழம்பு பண்ணணும். ஸோ அதில் கொஞ்சம் பீசஸ் எடுத்து அதை ஃப்ரையும் பண்ணிடலாம். ஏன்னா ஃப்ரை பண்ணால் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க எல்லோரும். மாமாவுக்கு மட்டும் ஃப்ரை கொடுக்க மாட்டோம், மற்ற நாங்கள் எல்லாருமே நல்லா சாப்பிடுவோம். அதனால் கொஞ்சம் பீசஸ் எடுத்து ஃப்ரை பண்ணிக்கிட்டோம். ஃப்ரை வந்து வீட்டில் நான் மட்டும்தான் பண்ணுவேன், அத்தைக்கு அவ்வளோவா வராது. அதனால் நான் பண்ணியிருந்தேன் இந்த டைமு. ஸோ நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னா மிளகாத்தூள் உப்பு சேர்த்துக்குவேன். அது கூட புளிப்புக்காக கொஞ்சம் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிப்பேன். நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணல அப்படின்னா புளி ஊற வச்சு தண்ணி கூட அதில் சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இந்த டைம் வந்து நான் இஞ்சி பூண்டும் சேர்த்துருக்கேன் எக்ஸ்ட்ரா. அது வந்து சேர்த்தா கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இஞ்சி பூண்டும் சேர்த்து வாட்டர் லேசாக ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு வர மாதிரி ஃபுல்லாக அதை பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மீனெல்லாம் எடுத்து அது கூட வச்சு நம்ம அது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி, ஐ மீன் மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து மேரினேட் பண்ணி வச்சிடணும். நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஃபிஷ்ஷை வெளியில் எடுத்தாச்சு. தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஃபிஷ்ஷை, அதை வந்து ஒவ்வொன்றா எடுத்து அதில் போட்டாச்சு. நிறையா ஒரே டைமில் வந்து ரொம்ப நிறையா போட வேணாம், அது வேகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். நமக்கே தெரியும் இல்லையா நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெயில் எவ்வளோ ஃபிஷ்ஷு போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். குட்டி குட்டி பீஸ்னால் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பீஸ் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கலாம். பெரிய பீஸ்னால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து எடுங்க.
அது சிம்மில் வச்சுட்டு கூட நீங்கள் ரொம்ப நேரம் கழித்து அது வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். சீக்கிரமாக டக்கு டக்குன்னு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்தோன்னா கருகி போயிடும், உள்ளே நல்லா வெந்திருக்காது. ஸோ அது மாதிரி பண்ணிங்கன்னா ஃபிஷ்ஷு நல்லா வரும். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வெசல் வாஷிங்க்கு அக்கா வரல. ஸோ அவங்களோட பர்சனல் ஒர்க்குக்காக லீவில் இருந்தாங்க. அதனால் இன்றைக்கி வேலையெல்லாம் நம்மளே பார்த்தாகணும் இல்லையா? அதனால் லஞ்சு முடித்ததுக்கப்புறமா கடகடன்னு இருக்கிற வேலை எல்லாத்தையும் முடிக்கணுமே சீக்கிரமாக அப்படின்னு சொல்லிட்டு வெசல் வாஷிங்கை நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். இதில் நான் வியர் பண்ணியிருக்கிற ஏப்ரான் வந்து ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஒன்று. ஸோ ஃபைனலாக அதையும் வாங்கியாச்சு. ஏன்னா நம்ம சிங்கில் வந்து வெசல் வாஷ் பண்ணும்போது ட்ரெஸ் எல்லாம் ஃபுல்லாக பட்டுருது. ஸோ குக் பண்ணும்போதும் வெசல் வாஷ் பண்ணும்போதும் நம்ம ஏப்ரான் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு என்னோடய இயரிங்ஸ் அப்புறம் சீப்பு எல்லாமே கொஞ்சம் அழுக்காக இருந்தது. ரொம்ப நாள் ஆச்சு வாஷ் பண்ணி. அதனால ஒரு டப்பில் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஏரியல் பவுடர் போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டேன். ஒரு one hour one and half hour கழித்து எடுத்தோம் அப்படின்னா நல்லா ஊறி அழுக்கு நல்லாவே வந்துடும். ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நான் ஃபுல்லாக அழுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துருவேன். எல்லாமே புதுசு மாதிரி நமக்கு வந்துடும். இந்த மெத்தடை நீங்களும் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு வந்து டவுட் வரும், நம்ம இயரிங்ஸு கோல்டு எப்படி நம்ம ஊற வைக்கிறது சர்ஃப் எக்ஸலில். ஏன்னா எங்கள் வீட்லேயுமே அந்த டவுட்லாம் இருந்தது. அத்தைலாம் பயப்படுவாங்க ஊற வைக்கிறதுக்கு. ஆனால் அது எதுவுமே ஆகாது. நான் சின்ன வயசுலேருந்தே எங்கள் வீட்டில் இப்படி தான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சர்ஃப் எக்ஸல் போட்டு இல்லைனா ஏரியல் ஏதோ ஒரு பவுடர் போட்டு நல்லா அதில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் போட்டு கழுவி எடுத்து எடுத்துட்டோம் அப்படின்னா ஃபுல்லாகவே க்ளீன் ஆகிடும், பளிச்சுன்னு வந்துடும். அது நம்ம கோல்டு அப்புறம் வெள்ளி சில்வர் இருக்கு இல்லையா, அது எதுனாலும் நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாம், நல்லா பளிச்சுன்னு வந்துடும். அதனால எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதோட குவாலிட்டி குறையிறதோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அது மித்து அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ அது ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லாருமே. வெதர் ரொம்ப சேஞ்ச் ஆகிட்டே வருது. மார்னிங் பார்த்திங்கன்னா வெயில், ஈவினிங் பார்த்திங்கன்னா மழை. ஆனால் இன்றைக்கி வந்து ஃபுல் டே வந்து ஒரு மேகமூட்டமாகவே இருந்தது, மழை பெய்கிற மாதிரியே இருந்தது. ஸோ துணியும் நாங்கள் துவைக்காமல் விட்டுட்டோம். ஒரு ரெண்டு நாள் துவைக்காமல் விட்டுட்டதுனால நிறைய சேர்ந்து போச்சு. ஸோ அதை வந்து ஃபுல்லாக இன்றைக்கி துவைச்சி மழை வருதோ வெயில் அடிக்குதோ துவைச்சி வச்சிடலாம் அப்படின்னு நினச்சி துவைச்சாச்சு. மேலே வந்து காய போட்டால் கொஞ்சம் காயறதுக்கு டைம் எடுத்துச்சு. அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் லேட்டாக தான் வந்து எடுக்க எடுத்தேன் துணியை.
மாமா வேலையிலேருந்து வரும்போது வீட்டுக்கு தோரணம் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மா இலை இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பறிச்சுட்டு வந்திருந்தாங்க. இந்த டைம் அவங்களுக்கு ஒரு ஆசை, மஞ்சள் குங்குமம் வந்து சென்டரில் வச்சு நம்ம அதை அப்படியே நூலில் கோர்த்து கட்டினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் குங்குமம் என்னை வைக்க சொன்னாங்க. ஸோ நான் வச்சு கொடுத்துட்டேன். மாமா வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து அதை கோர்த்துட்டு நிலையில கட்டுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பட் இன்றைக்கி கட்ட வேணாம், மார்னிங் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஏன் அப்படி மார்னிங்னா ஃப்ரைடே மார்னிங் அப்படின்றதுனால ஃப்ரைடே கட்டிக்கலாம் அப்படின்னு வச்சுட்டாங்க. ஸோ இந்த ஒர்க்கை நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் பேட்மிண்டன் விளையாடிட்டு டயர்டாகி வந்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையானதை பார்த்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். மாவிலை தோரணம் கட்டினதுக்கப்புறம் வீடே பார்க்குறதுக்கு ஒரு லக்ஷ்மிகரமாக இருந்துச்சு. இன்றைக்கி இந்தியன் டூ ரிலீஸு, அதனால் ஈவினிங் படத்துக்கு போகலான்னு டிக்கெட் புக் பண்ணியாச்சு. இன்றைக்கி இந்தியன் டூ ரிலீஸு. ஸோ காலையிலே டிக்கெட் புக் பண்ணிட்டோம். பக்கத்துலேயே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வில்லிவாக்கம்ல தான் புக் பண்ணியிருந்தோம். செவன் தேர்ட்டிக்கு வந்து நமக்கு ஷோ ஸ்டார்ட்டு. ஆனால் நாங்கள் அடிச்சு பிடிச்சி அவசர அவசர அவசரமாக போனோம். இன்றைக்கி கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்தது, என்னன்னு தெரில, ரொம்ப டிராஃபிக்காக வேறு இருந்தது. கஷ்டப்பட்டு போய் எப்படியோ ரீச் ஆயாச்சு. முடிச்சுட்டு வெளில வரும்போது ஒரு டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு படம் முடிஞ்சிச்சு. வெளில வந்து பார்த்தா ஒரே மழை. அன்எக்ஸ்பெக்டடாக நாங்களும் பைக்கில் போயிட்டோம். ஸோ காரில் போயிருந்தால் கூட சேஃபாக வந்திருக்கலாம். பைக்கில் போயிட்டதுனால படம் முடிஞ்சு தேட்டர்லேயே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். கிட்டத்தட்ட நைட் ஷோ போகிற டைமுக்கு நாங்கள் அங்கேயே தான் இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு மழையிலே நனைஞ்சிக்கிட்டு வந்து லேஸ் லேஸாக தூரிட்டு இருந்தது தான். அதோட அதுலேயே நனைஞ்சிட்டே வந்து வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்புறம் மறுபடியும் பெட்டுக்கு போய் படுத்தாச்சு. இதில் வந்து நமக்கு மூவி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்தளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஏன்னா கமல் சார் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போவாங்க எல்லாருமே. ஸோ ஒரு பெரிய லெஜண்ட் நடிக்கிறாரு அப்படின்னா ரொம்ப ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். நாங்களும் அதே தான் நாங்கள் எதிர்பார்த்து போனோம். பட்டு அந்தளவுக்கு எங்களுக்கு அவ்வளோவா விருப்பம் இல்லை. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம், ஒரு ஃபேமிலி ஸ்டோரியாக கொண்டு போயிருக்கலாம். இந்தியன் ஒன் வந்து எப்படி கொண்டு போயிருந்தாங்க அந்த மாதிரி கொண்டு போயிருக்கா இருந்தாங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஓகே, பட் இந்தியன் த்ரீல வந்து எப்படி இருக்குது, இந்தியன் த்ரீ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஸோ அதில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப எதிர்பார்த்துட்டு தான் இருக்கோம். பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.